எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் கழுதை பாலை குழந்தைங்களுக்கு எந்த முறையில் எந்த அளவில் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கழுதை பாலோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கழுதை பால் வந்து அந்த காலத்தில் தமிழகத்தில் ரொம்ப பாரம்பரியமாக யூஸ் பண்ணிட்டு வரோம். பிறந்த குழந்தைங்களுக்கு பத்து நாளுக்குள்ளே இதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. எதுக்காக கொடுப்பாங்கன்னா, அந்த காலத்தில் தடுப்பூசி கிடையாது. பிறந்த குழந்தைங்க ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக அந்த கழுதை பாலை கொடுப்பாங்க. கழுதை பாலில் இன்னொரு நன்மை என்னென்னா, கழுதை பால் வந்து எலும்புகளை ரொம்ப வலுவாக்கும். நம்ம லைஃப் லாங் ரொம்ப போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் தோல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது தோல் ரொம்ப மினுமினுன்னு ஷைனியாக அழகாக இருக்கும். அது தோல் சம்மந்தப்பட்ட எந்த நோய்களும் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த கழுதை பாலை அந்த காலத்தில் கொடுத்துட்டு வந்தாங்க. குழந்தைங்க அது இந்த தோலில் இது ரொம்ப மினு மினு அழகாக காட்டுறதுனால அந்த காலத்தில் மகாராணிகள் இதை மகாராணிகள்லாம் இதை கழுதை பாலில் குளிச்சதாக சொல்லிகிட்ருக்காங்க. அதாவது கிளியோபாட்ரா அவங்கெல்லாம் வந்து கழுதை பாலில் குளிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் குழந்தைங்க புத்திசாலியாக இருப்பாங்க, குரல் வளம் நல்லாயிருக்கும், கணீர் கணீர்னு இருக்கும், அந்த வா வாய்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காகவும் இதை யூஸ் பண்ணாங்க. இப்போது இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கழுதை பாலை எடுத்து ஒரு கால் பாலாடை அளவுக்கு எடுத்துக்கணுங்க. எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு நெல்மணிகள் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இந்த கழுதைப்பால் இப்போ நம்ம கழுதுகிட்டேருந்து கறக்கும் போது எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்துச்சோ அதே மாதிரி ஊட்டச்சத்துக்களோடு அது கடை கடைசி வரைக்கும் இருக்கணுன்றதுக்காக அதை வைக்கிறோம். கழுதைப்பால் வந்து நார்மலாக ஒரு மாதம் வரைக்கும் கெடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இரும்பு கம்பி எடுத்துகிட்டு இதை நல்லா பழுக்க காய்ச்சிக்கணுங்க. ஓரளவுக்கு ரெட்டாக வர அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு நல்லா தணலில் காட்டிக்கணும். காட்டிக்கிட்டு இது வந்து ஒரு சுத்திகரிப்பு முறை. இது வந்து நிறைய சித்தால இது மாதிரி நாட்டு மருந்துகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே முறை தான் இதுலேயும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அந்த சுட்ட கம்பியை எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த கழுதைப்பால் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் விடும்போது புகை வரும். அது நல்லா சுத்திகரிப்பாகும். இந்த சுத்திகரிப்பு எதுக்காகனா, கழுதைப்பால் வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மையுடையது. அது ஒரு சரி பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறோம். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா மேற்கண்ட எல்லா நன்மைகளும் அடைவாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.